ஆசான் பதினஞ்சு மணி ஒரு ப உனக்கு சமாதியில சொல்லியிருக்கிறார் அது காலப்போக்கு தான் தெரியும் என்ன என்று நீங்களெல்லாம் விரும்பினால் ஆசான் நீடித்து தொண்டு செய்ய கொண்டு விரும்பினால் ஆசான் எனக்கு அந்த காலத்தை நீடிப்பார் நீங்களெல்லாம் வேண்டிக் கொள்ள வேண்டும் ஆசான் நீடித்து இந்த உலகத்திலிருந்து தொண்டு செய்ய என்று நீங்கள் விரும்பினால் எனக்கு உடல் ஆரோக்கியமும் தொண்டு செய்வதற்கு வாய்ப்பும் ஆசான் அருள் செய்வார் இல்லை என்றால் எனக்கு உன் கடமை முடிந்து விட்டது நீ சமாதியாகும் என்று சொல்லிவிட்டால் அதை மாற்றவோ மறுபரிசு செய்வதற்கு அதிகாரம் இல்லை சமாதியாகின்ற நட்சத்திரம் மக நட்சத்திரம் அல்லது பூசமாக இருக்கும் அது என் கையில் இல்லை அது ஆசான் கையில் உள்ளது உங்கள் கையிலும் உள்ளது நீங்கள் விரும்பினால் ஆசான் நீடித்து தொடு செய்ய வேண்டும் நாட்டு மக்கள் சேவை செய்ய வேண்டும் நீங்கள் விரும்பி கேட்டுக்கொண்டால் தினமும் பூஜையில் கேட்டுக்கொண்டால் எனக்கு காலம் நீடிக்கும் இல்லை என்றால் எனது காலம் சுருங்கிவிடும் உன் தொண்டு போதும் நிறுத்திவிடு என்று சொன்னால் நான் நிறுத்தி விடுவேன் அதான் முன்ன சொன்னேன் அதை அந்த உத்தரவை அந்த கட்டளையை மீற அதிகாரம் இல்லை நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும் ஆசான் நானே நாற்பது ஆண்டுக்கு தொண்டு செய்திருக்கிறேன் சிவத்தொண்டு ஞானிகளுக்கு ஞானிகளுடைய பூசித்தனும் ஞானிகள் என் என்னுடைய அறிவுக்கு தூண்டியவர்கள் பேசியிருக்கிறேன் ஆசான் அகத்தீசன் பெருமையை பேசியிருக்கிறேன் ஞானிகள் ராமலிங்கசாமி பெருமையை பேசியிருக்கிறேன் எந்தெந்த வகையில் பேசணுமோ இப்போ தஞ்சை சென்றால் கரூர் பெருமை பெருமை கரூர் முனி ஒன்று பெருமையை பேசுவேன் சேலம் சென்றால் தஞ்சை மடிசித்தன் பெருமையை பேசுவேன் யார் எதை விரும்புகிறார்களோ ராமனிசாமியில் பற்றியிருந்தால் ராமனி சாமி புகார்ந்து பேசுவேன் மாணிகவாசனில் பற்றியிருந்தால் மாணிகவாசன் புகழ்ந்து பேசுவேன் தின்ஞான மீது திருஞான சம்பந்தம் மீது பற்றியிருந்தால் திருஞான சம்பந்தனி புகழ்ந்து பேசுவேன் ஞானிகளை அத்தனை ஞானிகள் அத்தனை பேரும் ஒரே தன்மையானவர்கள் அத்தனை பேரும் மரணமில்லா பெருவால் பெற்றவர்கள் எதையும் செய்யும் வல்லமை உள்ளவர்கள் எதையும் கொடுப்பார்கள் மரணமில்லா பெருவாலும் தருவார்கள் அப்பேற்பட்ட ஆற்றல் உள்ளவர்கள் ஞானிகள் ஞாயிறு புகுந்து பேசுவதை என் தொழிலாக கொண்டிருந்தேன் முன்ஜென்மத்திலும் இந்ஜென்மத்தில் அதான் செய்திருக்கிறேன்